சாக்லேட் ஹீரோவா இருக்கிறத விட்டுக்கிட்டு ஆக்ஷன் தான் பண்ணுவேன்னு மொத்தமா சொதப்பி விட்ட நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஷாம். ஒரு குழந்தை மாதிரியான முகபாவம் உடையவர் தான் ஷாம். ஆரம்பத்துல மென்மையான கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருந்தாரு. அதனாலேயே அவர் நடிச்ச எல்லா கேரக்டருமே மக்கள் மத்தியில பயங்கரமா ஃபேமஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா ஆக்ஷன் படங்களை நடிக்கலாம் அப்படின்னு பாலாவோட ஒரு படத்தை தேர்ந்தெடுத்து நடிச்சாரு. அதோட இவரோட கெரியர் காலின்னு சொல்லலாம். இந்த படம் மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திச்சதுக்கு அப்புறமா ஷாமுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் இல்லாம போயிடுச்சு. ஷாமை வச்சு படத்தை எடுத்தா படம் கண்டிப்பா ஃபிளாப் ஆயிடும் அப்படின்னு ஷாம் கிட்ட கதை சொல்றதுக்கு கூட எந்த டைரக்டரும் போகல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சித்தார்த். அதிக பெண் ரசிகைகளை கொண்டவர் சித்தார்த் அப்படின்னு சொல்லலாம். படங்கள்லாம் ஃபிளாப் ஆயிட்டு இருந்தாலும் பெண்கள் மத்தியில இவரோட மார்க்கெட் குறையவே இல்ல. சங்கரோட பாய்ஸ் படத்தின் மூலமா அறிமுகமான சித்தார்த்துக்கு ஆரம்பத்துல ஒரு நல்ல பெயர் இருந்துச்சு. ஆனா மாதவன் சூர்யா நடிப்புல வெளியான ஆயுத எழுத்து அப்படின்ற ஆக்ஷன் படத்துல சித்தார்த் நடிச்சிருந்தாரு. அந்த டைம்ல இந்த படம் சரியா போகல. சித்தார்த்தோட கெரியர்லயும் இந்த படம் மிகப்பெரிய பின்னடைவா இருந்துச்சு. அதுக்கப்புறமா சித்தார்த்துக்கு பல வருஷங்களா பட வாய்ப்புகள் எதுவுமே சரியா வரல. வந்த படமும் சரியா ஓடல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அதர்வா. பிரபல நடிகர் முரளியோட மகனா அதர்வா பாணா காத்தாடி அப்படின்ற படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுல அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா அவர் நடிச்ச ஒரு சில படங்கள் சரியா போகல. அதுல முக்கியமா சண்டி வீரன் படத்தை சொல்லலாம். அந்த படத்துக்கு அப்புறமா அதர்வா நடிப்புல வெளியான எந்த ஒரு படமுமே அவருக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கவே இல்லை. இப்ப வரைக்குமே ஒரு ஹிட் படம் கொடுக்க முடியாம ரொம்ப தவிச்சிட்டு இருக்காரு அதர்வா. அதனாலதான் செகண்ட் ஹீரோவா நடிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சிவகார்த்திகேயனோட பராசக்தி படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. பார்க்கலாம் இந்த படம் அவருக்கு ஒரு நல்ல கம்பேக்கா இருக்குமான்னு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரசன்னா. ஃபைவ் ஸ்டார் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானவர் தான் பிரசன்னா. அதுக்கப்புறமா அழகிய தீயே, கண்ட நாள் முதலே மாதிரியான படங்கள்ல நடிச்சாரு. அஞ்சாதி படத்துல இவர் வில்லன் கேரக்டர் நிறைய பேரை இவரோட ஃபேனாவே மாத்திச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா பாணா காத்தாடி படத்துல இவரோட ஆக்ஷன் காட்சிகள் பெரிய அளவுல ஒர்க் அவுட் ஆகாததுனால பிரசன்னா அந்த டைம்ல ஒரு ஃபெயிலியர் ஹீரோவா பார்க்கப்பட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஹரிஷ் கல்யாண். பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமா ஏகப்பட்ட ரசிகர்களை கவர்ந்தவர் தான் ஹரிஷ் கல்யாண். ஆனா அதுல இருந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம தமிழ் சினிமாவுல சிந்து சமவெளி அப்படின்ற படத்துல இவர் ஹீரோவா நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா வில்லம்பு, பியார் பிரேம காதல், இஸ்பேட் ராஜாவும் இதயராணியும், தாராள பிரபு, பார்க்கிங், லப்பர் பந்து இந்த மாதிரி படங்கள்லாம் இவர் நடிக்கும் போது இவருக்கு ஒரு நல்ல பெயரும் கிடைக்குது, படமும் அதே அளவுக்கு ஹிட் ஆகுது. ஆனா இதுக்கு இடையில ஹரிஷ் கல்யாண் எப்பெல்லாம் ஒரு ஆக்ஷன் படங்களை தேர்ந்தெடுத்து நடிக்கிறாரோ அப்போல்லாம் அந்த படம் கண்டிப்பா ஃபிளாப் ஆயிடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.